அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன முயற்சி, முட்டை பொடி மாஸ் பண்ணலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கடாயை அடுப்பில் வச்சுக்குவோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எப்பொழுதும் போல தான் வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்குவோம். கொஞ்சம் மல்லிக்கீரையும் எடுத்து வச்சுக்கலாம். என்னடா எப்போ பார்த்தாலும் இந்த பொண்ணு வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதை வச்சு தான் ஏதோ பண்ணுது அப்படின்னு நினைக்காதீங்க. முட்டை பொடி மாசுக்கு இவ்வளோ தான் தேவைப்படும். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயை ஊற்றிப்போம். ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றின பிறகு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்ட பிறகு வெங்காயம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கி விட்ட பிறகு அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது போட்டு கொஞ்சம் பச்சை வாசனை மாறுற வரைக்கும் கொஞ்சம் வணக்கிக்குவோம். அப்புறம் தக்காளி, இந்த மல்லிக்கீரை இது ரெண்டையுமே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வணங்கின பிறகு கொஞ்சம் தூள் உப்பு போட்டுக்குவோம். போட்ட பிறகு அதுக்கு தேவையான மசாலா, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் சிக்கன் மசாலா. நீங்கள் எவ்வளோ எடுத்து வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அளவாக போட்டுக்கோங்க.
முட்டை உடச்சி ஊற்றினா கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம்.
3 முட்டை இல்லை 5 முட்டை அப்படி அந்த அளவுக்கு எது உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மசாலா போட்டுக்கோங்க.
அவ்வளோதான். கொஞ்சம் அதெல்லாம்
கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
கிளறி விட்டு இந்த பதத்துக்கு வந்த பிறகு ஓகே, அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு முட்டை பொடி மாஸ்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக பிடிக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள் வீட்டில்.
எப்படி தான் பேசணும்னு நினச்சாலும் ஒரு ஒரு வாட்டினா நம்ம பேசுகிறது கொஞ்சம் குளறிடும்ல, கொஞ்சம் என்னடா பேச போகிறோம் அப்படின்ட்டு.
கடைசியில் கொஞ்சம் மல்லிக்கீரை போட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான். நீங்களும் ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் வீட்டில்.
அதனாலேயே பேசுகிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே குளறிடுது.
ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்,
இன்றைக்கி எங்கள் ஊரில் வர மழை, அதனால் சரியாக பேச முடியல. Okay friends, bye, tata.
Share பண்ணுங்கள்.